அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம், மிருகசீரிசம் ஒன்று. சுருக்கமாக மிருகசீரிசம் செவ்வாய், ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் சிம்மம் சூரியன், செவ்வாய் சூரியன் கலப்பு. இதுதான் அடிப்படை. இதுதான் அடிப்படை. இந்த கலப்பு என்ன செய்யும்? அதாவது நேர்மை உண்டு, தனது விஷயத்தில் மறைவு என்பதே கிடையாது, எதுவும் வெளிப்படைதான். வீட்டிலே நடப்பது ஏன் ஒரு சிலர் படுக்கை அறையில் நடப்பதை கூட சர்வ சாதாரணமாக வெளியே பேசுவார்கள். ஒளிவு மறைவு கொஞ்சம் கூட கிடையாது. நல்லவர்கள், யாருக்கும் எளிதில் அடிபணிய மாட்டார்கள், யாரையும் மிகவும் பெரிதாக நினைக்க மாட்டார்கள். நல்ல தகுதி உள்ளவர் என்று சொன்னால் அவர்களை விடமாட்டார்கள். தகுதி இல்லாதவர் என்று சொன்னால் அவர் பக்கம் திரும்பவே மாட்டார்கள். கோபம் உண்டு, குணம் உண்டு, நல்ல ஆற்றலும் உண்டு. இவர்கள் எளிதில் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் பின்வாங்குவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. அப்படிப்பட்டவர்கள் இவர்கள். குடும்பத்தை நல்லபடியாக காப்பார்கள். இவர்களுடைய லட்சியமே என்ன என்று கேட்டால், என்னை நம்பி வந்தவள், என்னை இவர் திருமணம் செய்தவர், இனி நான் வேறு அவர் இல்லை என்று ஒரு பெண் நினைத்து இப்படி மிக மிக நெருக்கமாக உண்மையான அன்போடு பழகுவார்கள். ஆனால் கவிதை நயம் இருக்காது. ரதியை போன்றவளே, நிலவை போன்றவளே என்ற வர்ணனையெல்லாம் இருக்காது. ஆனால் பாசம் உண்டு, மிக மிக பாசம் உண்டு. இதனால் விளைவது என்னவென்று என்னவென்றால், இவர்கள் தங்களை பற்றிய தங்களுடைய அன்பை பற்றி வெளிக்காட்டாத காரணத்தால் அதை புரிந்து கொள்ளாமல் பலர் இருப்பார்கள்.
புரிந்து கொண்டால் இவர்களை விடமாட்டார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் குணம் பிறப்பிலே இல்லை, பிறப்பிலேயே இல்லை. இவர்களால் ஒரு பொய்யை மறைக்க முடியாது, சொல்லிவிடுவார்கள். ஆகவே விஷயம் தெரிந்த நபர்கள் ஏதேனும் தவறு செய்வதாக இருந்தால் இவர்களை பற்றி அறிந்தவர்கள், புரிந்தவர்கள் இவர்களுக்கு தெரியாமல் தான் செய்வார்கள். அந்த அளவுக்கு வெளிப்படையான ஒரு மனம் கொண்டவர்கள், அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள், நல்லவர்களுக்காக, கடமை உடையவர்களுக்காக எது வேண்டுமானாலும் செய்வார்கள். ஒரே வார்த்தையில் சொல்வதென்று சொன்னால், எந்த நிலையிலும் தன் குணம் மாறாதவர்கள், பொய் சொல்லாதவர்கள். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். எதை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்களோ அது சற்று நாள் சென்றாலும் இன்று உங்கள் கையில் கிடைக்கும் வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் லட்சியம் ஈடேறும் நாள் மற்றும் உங்களது லட்சியத்தை மற்றவர்கள் கூர்ந்து கவனித்து இன்புறும் நாளாகவும் காட்டுகிறது. கடகராசி அன்பர்களே, நல்ல நாள். இந்த கஷ்டத்தை தீர்க்க முடியவில்லையே, இந்த தொல்லையை அகற்ற முடியவில்லையே என்று சில நாட்களாக நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்த ஒரு தொல்லையை இன்று ஒரு புது முறையை பயன்படுத்தி நீக்குவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சற்று கஷ்டப்பட்டு நன்றாக யோசித்து செயல்பட்டு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை இனிதே நடத்தி வைப்பீர்கள்.
கன்னி ராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்று உங்களை காப்பாற்ற இருப்பது, நன்மையை செய்ய இருப்பது நீங்கள் பெற்றிருந்த ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை பயன்படுத்தி இன்றைய உங்களது செயல் வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, கவனம் வேண்டும். குழப்பம் சற்று அதிகமாக தெரிகிறது. அதனால் ஏதோ ஒரு காரியம் செய்ய முடியாத ஒரு தவிப்பு ஏற்படும். கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, பணத்தேவை பூர்த்தியாகும். பதவி உயர்வு அல்லது ஏதேனும் ஒரு உயர்வு சந்தோஷப்படத்தக்க வகையில் நிகழும். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். நிலையான ஒரு ஆதாயத்தை உங்களது ஒரு முயற்சியால் இன்று பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, பண விஷயத்தில் இன்று நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இழப்பு என்று காட்டுகிறது. கவனம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் பேச்சாலும் உங்கள் பெருந்தன்மையாலும் நீங்கள் இருக்கும் இடத்தில் ஒரு நல்ல மதிப்பை பெற்றுக்கொள்ளும் நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் இந்த நற்செயலை நாம் முடித்தாக வேண்டும் என்ற சங்கல்பத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.